இப்போ புறப்படுறேன். 5 நாளைக்கு அப்புறம் தாலி கொடியோட வரேன்.
ஆல் the best மருமகனே.
Thank you மாமா. அத்தை வரட்டுங்களா?
போயிட்டு வெற்றியோட வா தம்பி.
கண்டிப்பா அத்தை.
இன்னும் சிறிது நேரத்தில் போட்டி துவங்க இருப்பதால் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அமைதி, அமைதி, அமைதி. எங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் தாய்மார்களே, தந்தைமார்களே, தம்பிமார்களே, கட்டுடல் மிக்க இளஞ்சிங்கங்களான இளைஞர்களே, அழகும் அறிவும் மிகுந்த இளம் பெண்களே, வேட்டையனின் ரசிகர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் திரு மங்கி பண்ணையார் அவர்களே மற்றும் அண்ணன் மாயழகன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண், இரண்டாவது கண், மூன்றாவது கண் என அனைத்து கண்களின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆத்தாடி, என்ன அவ்வளவு சித்திர திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு.
அது எப்படி புள்ள இம்புட்டு கூட்டம் வந்துச்சு?
எல்லாம் அன்பால தானா சேர்ந்த கூட்டம் மீனாச்சே.
மூஞ்சி ஊருக்குள்ள இம்புட்டு பேர் வெட்டியா சுத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஹலோ, நம்மளும் வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்கோம். அப்ப நம்ம என்ன வெட்டியா? ஏம்மா,
இந்த விழா ஒரு சாதாரணமான சைக்கிள் ஓட்டும் போட்டி மட்டுமல்ல. இந்த விழா நம்பிக்கைக்கு ஓர் அடையாளம், உடல் உழைப்பிற்கு ஓர் அடையாளம், மன வலிமைக்கு ஓர் அடையாளம். ஒரு மனிதன் நினைத்தால், போராடினால் எதை வேண்டுமானாலும் அவனால் சாதிக்க முடியும் என்பதை உலகிற்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு உன்னதமான விழாவாக இந்த சைக்கிள் ஓட்டும் சாகச போட்டி நிகழப்போகிறது.
ஓஹோ,
இந்த நேரத்திலே இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய சிங்கம்பட்டி மங்கிப்பண்ணையாரை பற்றி கூற வேண்டுமென்றால், அவர் ஒரு கலியுக கர்ணன் என்று கூறினால் அது மிகையாகாது. அவர் மாத்திரம் இல்லை என்றால் இந்த விழா இவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் பேனர்களோடும் போஸ்டர்களோடும் நடைபெற்றிருக்காது. இந்த போட்டியை ஊரெங்கும் விளம்பரப்படுத்தி எங்களுக்கு பெருமை தேடி தந்த பண்ணையார் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன மீனா இவனே விடாம பேசிட்டு இருக்கான்?
அதானே
முதலாவதாக இந்த போட்டியின் ரெபரியாகவும் இந்த போட்டியின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய, எப்போதும் எந்த நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய, நீதி தவறாத நேர்மை தவறாத அண்ணன் மாயழகன் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நீ சொன்னது அவங்களுக்கு கேட்டுருச்சோ? டக்குன்னு ஆளை மாத்திட்டாங்க.
எல்லாருக்கும் என்னோட வணக்கம். எனக்கு மேடையிலெல்லாம் பேசி பெருசாக பழக்கம் இல்லைங்க. இருந்தாலும் நானும் ஒரு முறை இந்த மாதிரி சைக்கிள்லாம் ஓட்டி இருக்கிறேன்ற அனுபவத்தை வச்சு இந்த போட்டி எப்படி நடக்கணும், அதுக்கு என்ன நெறிமுறைங்கன்ற விஷயத்தை நான் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேங்க. பண்ணையார் கொடி அசைச்சு இந்த போட்டியை தொடங்குறதுலேருந்து போட்டியாளர் தொடர்ந்து 5 நாளைக்கு இந்த சைக்கிள் ஓட்டணுங்க.
ஓஹோ,
எந்த காரணத்தை கொண்டும் போட்டியாளரோட கால் தரையில் படக்கூடாது.
ஐயோ,
அவரோட சைக்கிள் வேற எங்கேயும் மோதி சாஞ்சிடவும் கூடாதுங்க. மழை, வெயில், உடம்பு சரியில்லை, இப்படி எந்த அசௌகரியங்கள் இருந்தாலும் போட்டியாளர் இந்த பந்தயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க.
அத்தாடி.
எந்த நிமிஷத்துலையும் என்னால் முடியலைங்க, நான் இந்த போட்டியை விட்டு விளைவிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குதுங்க. ஆனால் அதை விட அசிங்கம் உலகத்தில் வேற எதுவுமே இல்லைங்க. தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கிட்டு போட்டியாளர் சர்வ ஜாக்கிரதையாக இந்த போட்டியில் கலந்துக்கணுங்க.
நீ வேணா பாரு, வேட்டி எனக்கு இதான் நடக்க போகுது.
பாப்போம் பாப்போம்.
ஏங்க தொடர்ந்து சைக்கிள் ஓட்டுறதுனா எப்படிங்க? 5 நாளும் கால் தரையில படாம சைக்கிள் விட்டு இறங்காம ஓட்டணுமா?
<laughs> என்னங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க? அப்படியெல்லாம் ஒரு கொடூரமான போட்டி இல்லைங்க இது. அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் குளிக்கணும், துணியை மாற்றணும், சாப்பிடணும், அப்புறம் காலை கடன்லாம் பண்ணணும், அது இதுன்னு ஒரு 1000 வேலை இருக்கும்ல. அதனால ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 5 நிமிஷம் இடைவெளி கொடுப்போம்.
அப்பா,
அந்த 5 நிமிஷத்துல அவர் சாப்பிட்டுக்கலாம், குளிச்சுக்கலாம், துணியை மாத்தலாம், அப்படி சின்ன சின்ன ஓய்வா எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
ஏ, இதெல்லாம் என்னால ஒத்துக்கவே முடியாது. என்ன 5 நிமிஷம் பிரேக் தராங்க? நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ரெப்ரியோட முடிவு இறுதியானது, உறுதியானது, வலிமையானது, நேர்மையானது என்பதை இவ்விடத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது மட்டும் இல்ல, ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 5 5 நிமிஷமா சேர்த்தீங்கன்னா 2 மணி நேரம் கிடைக்கும். அவர் 5 5 நிமிஷமா ஓய்வு எடுக்காம அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு அரை மணி நேரமா கூட சேர்த்து ஓய்வு எடுத்துக்கலாம்.
ஏ, இதெல்லாம் போங்குடி.
ரெப்ரியோட முடிவு உறுதியானது, வலிமை.
ஏ நிறுத்து.
போட்டி நடக்கிற இந்த 5 நாள்ல அவர் எந்த காரணத்தை கொண்டும் காலை கீழே ஊனிடக்கூடாது, வண்டியும் மோதி சாஞ்சிடக்கூடாதுங்க. நான் அவரை 24 மணி நேரம் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் மட்டும் இல்லை, போட்டி நடக்கிற மைதானத்தை சுத்தி 3-4 கேமரா வச்சிருக்கிறோம். அதுலயும் அவரோட நடவடிக்கை பதிவாகிக்கிட்டே இருக்கு. சைக்கிள் தானே சாதாரணமா ஓட்டிடலான்னு கிண்டலா பேசிக்கிறீங்கல்ல, தொடர்ந்து 3 மணி நேரம் இந்த மைதானத்தை சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, உங்க தலையும் சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்திலேயே வாந்தி மயக்கம்னு முதல் நாள்லயே தோத்து போனவங்க எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்காங்க தெரியுமா?
அப்ப சரி, இவனுக்கும் வாந்தி மயக்கம்தான்.
நல்ல உயர்ந்த உள்ளம் தான் உனக்கு.
இப்படி ஒரு போட்டி நம்ம ஊர்ல இருந்ததுன்னு மறைஞ்சே போச்சுன்னு கூட சொல்லலாம். ஆனா அதை திருப்பி இங்க கொண்டு வந்து அதுக்கு ஒரு புதுசா ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கிற நம்ம பண்ணையார் ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேங்க. தயவு செஞ்சு போட்டியாளர் சோர்வடையாம இருக்கிறது நீங்க தான் பார்த்துக்கணும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
ரொம்ப நன்றிங்கண்ணே. ஏ தட்டுங்கப்பா கைய.
அத்தா மாரியத்தா, வேட்டையை எப்படியாவது ஜெயிக்கணும் தா.
அடுத்ததாக நிகழ்ச்சியை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அண்ணன் சிங்கம்பட்டி மங்கி பண்ணையார் அவர்களை உரையாட அன்புடன் அழைக்கிறோம்.
ஒத்துங்க ஒத்துங்க. சிங்கம்பட்டி பண்ணையாருக்கு, ராஜாதி ராஜாவுக்கு, தர்மதுரைக்கு, தர்மத்தின் தலைவனுக்கு, சிங்கம்பட்டி பாயும் புலிக்கு, வாழும் கர்ணனுக்கு, ஏழைகளின் தோழனுக்கு.
ஏல, இந்த ஊர்ல நமக்கு எப்படி இவ்வளவு வரவேற்பு கொடுக்குறானுங்க?
ஆம்பளைங்களுக்கு கோட்டுரும், பொம்பளை ஆளுங்களுக்கு பிரியாணியும், தலைக்கு 100 ரூபான்னு எல்லாரையும் லாரியில கூட்டின்னு வந்து நான் தாங்க ஐயா இறக்கியிருக்கேன்.
இல்ல, நீ எங்கேயோ போயிட்டல.
எல்லாம் உங்க ஆசீர்வாதங்க ஐயா.
ஏல, இந்த பேனர்லாம் வச்சிருக்காங்க, யார் வீட்டு காசு?
உங்க காசு தான்.
மீனாட்சி, நம்ம வேட்டையை சம்பாதிக்க ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த ஆளுதான்.
இவன இரு.
வேணாம் தா, செத்துட்டு போறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்ல. நான் பண்ணையா இருக்கிறனால நிறைய பேரு என்கிட்ட பண உதவி கேட்டு வருவாங்க. நான் உடனே கொடுத்துட மாட்டேன். அவங்களுக்கு உழைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சவாலை வச்சு அதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பண உதவி பண்றத நான் வாடிக்கையா வச்சிருக்கேன். உங்களுக்கே தெரியும், எல்லா பயிலும் ஐயா என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்னு வருவான், ஸ்கூல் பீஸ் கட்டணும்னு வருவான், கடன் வாங்கிட்டே வட்டி கூட கட்டலன்னு வருவான். அவளை ஏங்க சாராயம் குடிக்கணும் ஐயான்னு கையேந்து நிற்பான். எல்லா பயலுக்கும் ஒரு சவாலை கொடுத்து ஜெயிக்க வச்ச பிறகு அவங்களுக்கு பணம் கொடுப்பேன். அதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனா இப்ப பாருங்க, வழக்கம் போல இல்லாம புதுமையா வித்தியாசமா தம்பி வேட்டையா வந்தான். ஏன் உழைப்புல என் பொண்டாட்டிக்கு ஒரு தங்க தாலி கொடி செஞ்சு போடணும்னா பாத்தீங்களா ஐயா, இதுல இருந்து அவன் அவன் பொண்டாட்டி மேல எவ்வளவு உசுறு வச்சிருக்கான்னு தெரியுதுல்ல?
கேளுல, ஓம் புருஷனை பத்தி தான் பெருமையா பேசுறாங்க எருமை.
என் மனசு நிறைஞ்சு சொல்றேன், அவன் தோத்தான்னா எனக்கு லாபம். ஆனா அதை விரும்பவே இல்லல. சத்தியமா சொல்றேன், அவன் ஜெயிக்கணும், அவன் வாழ்க்கையில முன்னேறணும், அதாமல என் லட்சியம். இங்க போட்டிக்கு ரெபரியா வந்திருக்காரே மயழகு, அவரை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அந்த காலத்துல கோயில் திருவிழால எல்லா கோயில் திருவிழாலையும் மாயழகு சைக்கிள் ஓட்டுவாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 15 நாள் தொடர்ந்து சைக்கிள் ஓட்டி சாதனை படைச்சவரு. இப்ப தெரியுதால நான் ஏன் அவரை ரெஃபரியா வச்சிருக்கேன்னு? இந்த போட்டியில மாயழகு ஐயாவோட தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. நன்றி.
மங்கி பண்ணையாருக்கு, தர்மத்தின் தலைவனுக்கு, தர்மதுரைக்கு, வாழும் கர்ணனுக்கு, சிங்கம்பட்டி மா வீரனுக்கு.
என்னவ்ல இன்னும் வேட்டையனை காணோம்?
ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்கீங்களோ?
எஸ்.
இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தருணம் வந்துவிட்டது. இதோ உங்கள் மத்தியில் இந்த போட்டியின் நாயகன், எழுச்சி சூறாவளி, நாளைய பாரதத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், களம் இறங்கும் சிங்கம், பத்திரமாத்து தங்கம், இளம் பெண்களின் கனவு கண்ணன், வேட்டையன் பராக் பராக் பராக்.
அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாக நான் இப்போ பேசுகிறத விட இந்த போட்டியோட வெற்றி விழாவில் நிறைய பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
ஜெயிச்சா தானேடா பேசுவ.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நான் இந்த போட்டியில் பங்கேற்க போகிறேன்னு தெரிஞ்சதும் சில பேர் என்கிட்ட வித்தை காட்ட போறியா அப்படின்னு கிண்டலாக கேட்டாங்க, ஏளனம் பண்ணாங்க, என்னை பார்த்து சிரித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் இப்போ சொல்லிக்கிறேன், நான் யார் காசையும் கொள்ளையடிக்கலை, திருடலை, பொய் சொல்லலை, நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்க போகிறேன். இதில் எனக்கு எந்த அசிங்கமும் இல்லை. இது சாதாரண போட்டி இல்லை, ஒரு போராட்டம், பாச போராட்டம். என் மனைவி மேலே நான் எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கேன், நேசம் வச்சுருக்கேன், காதல் வச்சுருக்கேன்னு ஊருக்கும் உலகத்துக்கும் தெரியப்படுத்த எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பாக தான் இதை நான் நினைக்கிறேன். தவிர்க்க முடியாத காரணத்தால் என் மனைவி இங்கே வர முடியல. ஆனால் அவளோட ஜீவன் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கும். என்னால் அதை உணர முடியுது.
கேட்டுக்க, உன்னையத்தான் சொல்றாரு ஒன்ற புருஷன்.
பொதுவாக தாலிக்காக பெண்கள் தான் போராடுவாங்க. முதன் முறையாக தாலிக்காக ஒரு ஆண் போராட போகிறேன்.
அம்மா மேட்ரு எப்படியெல்லாம் பெண்கள் ஒட்ட அழுறேன் பாத்தியா? தங்க குட்டி.
என் போராட்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் மிகுந்த ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். இறைவனோட கருணை இருக்குது, உங்கள் எல்லாரோட அன்பும் இருக்குது, அதுக்கு மேலே என் மனசில் நம்பிக்கை இருக்குது. நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நிகழ்ச்சியை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் மங்கி பண்ணையார் அவர்கள் கொடியசைத்து போட்டியினை தொடங்கி வைப்பார்.
உனக்கும் அவனுக்கும் நடுவுல ஏதோ பச்சக்கு பச்சக்குன்னு ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ அப்புறம் எப்படி அவன் எங்கேயோ வீசின மேல கரெக்டா ஓங்கலத்துல வந்து விழுது?
எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஜெயிக்கணும், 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 ஜெயிக்கணும்.
Count down start. 3, 2, 1.
ஏய் கொஞ்ச நேரம் இரு, பாத்துட்டு போலாம்.
ஏய், நம்ம காலேஜ் கிளம்பலாம் வா.
ஏ இருள பாத்துட்டு போலாம். வேட்டையா சூப்பர்.
நீ வரதா இருந்தா வா, இல்ல நான் போறேன்.
மீனாட்சி ஏ பாய் பாய்.
ஊருக்குள்ள அவன் சைக்கிள் போட்டி அது இதுன்னு சொல்லி கலவரம் பண்ணிட்டு இருக்கான். அட்லீஸ்ட் உன்னால முடிஞ்சா இதையாவது தடுத்து காட்டு. அவனை இந்த போட்டியில ஜெயிக்க விடாம பண்ணு. அப்போ ஒத்துக்கிறேன் நீ பெரிய இவன் தான். நீ வேணும்னா பாரு, அந்த திருவிழா நடக்கிற இடம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எழவு மீடு மாதிரி ஒருத்தனும் இல்லாம ஆயிடும்.
ஏய் ஏன் அப்படிலாம் பேசுற?
அடிக்கிற வெயில இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த வேட்டைய சைக்கிளை போட்டுட்டு பொட்டுன்னு கீழே விழறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
இங்க பாரு, வேட்டை 5 நாளைக்கு சைக்கிள் ஓட்டுவானா என்னன்னா எனக்கு தெரியாது. ஆனா மினிமம் 2 நாளாவது கண்டிப்பா அவன் ஓட்டுவான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
2 நாள் சைக்கிள் ஓட்டிட்டா ஜெயிச்சிட்டாங்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது. பேசாம வா.
என்ன புது பொண்ணு மீனாட்சி, கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போகுது?
மைனா, இவரை பார்க்க பாண்டி மாதிரியே இருக்கு. அவர் தானான்னு பாரு.
ஹே, எதுக்கு இப்ப முழுத்துட்டு இருக்க?
நீ நல்லா கொஞ்சம் பார்த்து சொல்லு மைனா, இவர் பாண்டி தானே?
நம்ம பாண்டியனே தான்.
ம் ம். ஏ பாண்டி, நீங்களா வெக்கமே இல்லாம இன்னுமா இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கீங்க? ஏ கத்தாத. நீங்கெல்லாம் யாருன்னு அன்னைக்கு கல்யாண மண்டபத்திலே வச்சு பார்த்தாச்சு. இன்னும் எதுக்குடா ரவுடின்னு ஃபீலை கொடுத்து தெரிஞ்சிட்டு இருக்க? என் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு அடி ஆட்களோட வந்தீங்க. எல்லாரையும் கத்தி முனையில நிக்க வச்சீங்க. யாரையும் குத்தி கொலை பண்ணிருக்க வேணாம். அட்லீஸ்ட் என் கல்யாணத்தையாவது நிப்பாட்டி இருக்கலாம்ல. வேட்டையை யாருக்கும் ஃபோன் பண்ணி கொடுக்க, அதை வாங்கி உங்க அப்பா பேச, நீங்கெல்லாம் திசைக்கு ஒரு பக்கமா தெரிச்சு ஓடுனீங்களே, அசிங்கமா இல்ல? நீங்கெல்லாம் ஊருக்குள்ள ஒரு வஸ்தாது. ஒரு சின்ன பையன் உங்க சவாலெல்லாம் மீறி கல்யாணத்தையும் பண்ணி ஊருக்குள்ள தைரியமா சுத்திட்டு இருக்கான். அத நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய், கேம்ல இப்ப லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏ நீ சும்மா இரு மைனா. இதோ பாரு, ஊருக்குள்ள அவன் சைக்கிள் போட்டி அது இதுன்னு சொல்லி கலவரம் பண்ணிட்டு இருக்கான். அட்லீஸ்ட் உன்னால முடிஞ்சா இதையாவது தடுத்து காட்டு. அவனை இந்த போட்டியில ஜெயிக்க விடாம பண்ணு. அப்போ ஒத்துக்கிறேன் நீ பெரிய இவன் தான்.
ஏய், உன் புருஷனை பார்க்கணும்னா கடைசியா போட்டி நடக்கிற இடத்துல பாத்துட்டு பாடி.
ஏய் கத்தாத, உன் கோவத்தெல்லாம் பேச்சுல காட்டாத, போய் அங்க செயல்ல காட்டு. வா மைனா.
அண்ணனே அப்படிலாம் பண்ணிடாதீங்க.
ஏய் சே போ. டேய் அப்பா, எல்லாம் உன்னாலதான்டா. எனக்குன்னு வந்து வாய்ச்ச பாரு, இவெல்லாம் பேசிட்டு போறா. டேய் வேட்டையா, சைக்கிளா ஓட்ட போற? இன்னைக்கு ராத்திரி இருக்குடா உனக்கு கச்சேரி.
என்ன இப்படி லூஸ் தனமா பண்ணிட்டு இருக்க? இப்ப எதுக்கு அவனை போய் உசுப்பேத்தி விட்ட?
வேட்டையன் ஜெயிக்க கூடாதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.